அத்தியாயம் 55. மரணப்படை. இருண்ட இரவு. மருத்துவமனை அறையை மங்கலான விளக்குகள் சூழ்ந்திருந்தன. அறையில் ஒரே ஒரு படுக்கை மட்டுமே இருந்தபோதிலும் பலர் அங்குமிங்கும் நகர்ந்து கொண்டிருந்தனர். அறைக்கு வெளியே கூட பாதுகாப்புக் காவலர்கள் நிறுத்தப்பட்டிருந்தனர். இவை அனைத்தும் ஒரு நோயாளியை கவனித்துக் கொள்வதற்காகவே. அந்த நோயாளி வேறு யாருமல்ல, பீனிக்ஸ் கில்ட்ஸ் தலைவரான சகன் இரண்டாவது மகன்தான். ஆகையால் தாமதமான நேரத்திலும் கூட அனைவரும் அவரை விடாமுயற்சியுடன் கவனித்துக் கொண்டனர். சகன் உயிருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் முதலில் ஆபத்தில் சிக்குவது அவர்களின் உயிருக்குத்தான். இருப்பினும் படுக்கையில் சகன் உடல்நிலை நன்றாக இல்லை. இல்லை, அதை மிக மோசமானது என்று சொல்வது மிகையாகாது. தனியாக விடப்பட்டாலும் கூட அவர் சில சமயங்களில் புன்னகைப்பார் அல்லது எச்சில் வடிப்பார். எப்போதாவது வலிப்புத்தாக்கங்கள் கூட வரும். வலிப்புத்தாக்கங்கள் கடுமையாக இருந்தபோது அவரைச் சுற்றியுள்ள மக்கள் அவரை கட்டுப்படுத்த ஒன்றிணைந்து போராட வேண்டியிருந்தது. சகன். அவர் ஆரம்பத்தில் சங்கத்திற்குள் செல்வாக்கு செலுத்தினார். அவரது மூத்த சகோதரரான துணைக்குழு தலைவருடன் ஒப்பிடும்போது பதவியில் தாழ்ந்தவராக இருந்தாலும் குழு தலைவர் குழந்தை என்ற பட்டம் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. பீனிக்ஸ் கில்ட் எப்படிப்பட்ட கில்ட்? இது தென் கொரியாவின் முன்னணி கில்டுகளில் ஒன்றாகும். அவர்களின் பார்வை கூட தெருவில் ஒரு சிறிய கும்பலையே அதன் செல்வாக்கால் அழித்துவிடும். இதனால்தான் சகன் பீனிக்ஸ் கில்ட்டுக்குள் அரச உபசரிப்பு பெற்று வாழ்ந்தார். இது மகிழ்ச்சி இல்லை என்றால் பின்னர் என்ன? ஆனால் அத்தகைய மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. சகன் இன்னும் கொஞ்சம் விரும்பினார். அவர் கில்ட்டுக்குள் தனது கௌரவத்தை உயர்த்த விரும்பினார். அதே நேரத்தில் தனது எரிச்சலூட்டும் தங்கை சாதனாவை வீழ்த்த விரும்பினார். எனவே அவர் ஒரு விஷயத்தை திட்டமிட்டார். நிலவறை வெற்றி. நிலவறைகளை ஒதுக்குவது அவருக்கு கடினமாக இருக்கவில்லை. அவர் அதிகாரம் வகித்ததால் எந்த நிலவறையை ஒதுக்குவது என்பதை அவர் சுதந்திரமாக தேர்வு செய்யலாம். அவர் தனது தங்கைக்கு ஒரு பூத பிரபுவுடன் கூடிய ஏ ரேங்க் நிலவறையை ஒதுக்கினார். மேலும் அவர் தனக்கென ஒரு பி ரேங்க் இன்குபஸ் நிலவறையை தேர்ந்தெடுத்தார். இன்குபஸ் பெண்களின் உயிர்ச்சக்தியை திருடும் ஒரு அரக்கன். எனவே நல்ல தயாரிப்புடன் நீங்கள் எளிதாக பலன்களை பெறக்கூடிய ஒரு நிலவறையைப் போல இருந்தது. இன்குபஸ் நிலவறையை கைப்பற்ற சகன் நம்பிக்கையுடன் புறப்பட்டார். விளைவு? அவர் தோல்வியுடன் திரும்பினார். ஒரு நூலில் தொங்கியபடி அவர் உயிர் பிழைத்தாலும் அவரது தற்போதைய நிலையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இதற்கு இறப்பதே கிட்டத்தட்ட நன்றாக இருக்கும். அன்றாட வாழ்க்கை சாத்தியமற்றதாகிவிட்டது.
அவர் அந்த குழுவிற்குள் கற்பனை செய்த வாழ்க்கை இப்போது முடிந்துவிட்டது. அவர் இனி அந்த குழுவில் ஒருவராக இருக்கவில்லை. இல்லை, அவர் ஒளிந்து கொள்ள வேண்டிய ஒருவராக மாறிவிட்டார். அவன் நிலவறை சிறைச்சாலையில் அவர் அனுபவித்தவை கண்டிப்பாக ரகசியமாகவும் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் வைக்கப்பட்டன. சகன் சிறிது நேரத்தில் சுயநினைவு திரும்பிய போது அவரது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அது வருத்தத்தின் திரும்பத் திரும்ப இருந்தது. நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று அவர் நினைத்த நிலவறைக்கு சென்றான். ஆனா அங்கு வேற மாதிரி இருந்தது. ஒரு சக்யூபஸின் தோற்றம். மேலும் அது ஒரு உயர்மட்ட அசுரன். மேலும் அவர் மற்றும் அவரது துணை அதிகாரிகளின் நினைவுகள் துண்டிக்கப்பட்டன. அதன் பிறகு அவன் நினைக்க விரும்பாத பயங்கரமான நினைவுகள் மட்டுமே எஞ்சியிருந்தன. அது நரகமாக இருந்தது. அவன் யோசிக்க விரும்பாத ஒரு நரகம். ஆம், எப்படியாவது மறக்கப்பட வேண்டிய நினைவுகள். தன்னுடைய நல்லறிவு தன்னை முற்றிலுமாக விட்டு போய்விட வேண்டும் என்று கூட அவன் விரும்பினான். இப்போதும் கூட சகன் அந்த நினைவுகளை அழிக்க தீவிரமாக முயன்றார். இது ஒரு கணம் மட்டுமே ஆகும். இந்த வேகத்தில் நான் மீண்டும் என் மனதை இழக்க நேரிடும். சகன் தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டிருக்க வெளியிலிருந்து ஒரு குரல் அவரை அடைந்தது. நீங்க வந்துட்டீங்களா? யாரோ பார்க்க வந்திருப்பது போல் தோன்றியது. அது யாராக இருக்க முடியும்? சகன் ஏற்கனவே கைவிட்டுவிட்டார். அவர் இங்கு அனுமதிக்கப்பட்டபோது அவரது குடும்பத்தினர் யாரும் அவரை பார்க்க வந்ததில்லை. இப்போது யாராவது வந்தாலும் அது பீனிக்ஸ் கில்டில் உள்ள தகவல்களுக்கு பொறுப்பான துறையிலிருந்து வேட்டைக்காரர்களாக இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருவர் அவரை பார்க்க வந்திருந்தார். அது மறுபடியும் அந்த குழுவைச் சேர்ந்த ஒருவராக இருக்க முடியுமா? அறையின் கதவு திறந்தது. சிறிது நேரத்தில் ஒரு மனிதன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டான். அது எதிர்பாராத எண்ணிக்கை. சகோதரன். அது பீனிக்ஸ் கில்டின் துணை கில்ட் தலைவரும் சகனின் மூத்த சகோதரருமான ஒப்பிலாமணி. எல்லாரும் கிளம்புங்க, நான் தனியா பேசுற வரைக்கும் உள்ளே வராதீங்க. ஒப்பிலாமணி முதலில் அறைக்குள் இருந்தவர்களை ஒழுங்கமைத்தார். எல்லோரும் போய்விட்டதை உறுதி செய்த பிறகு கடைசியாக அவனை பார்த்தான். உங்க உடல்நிலை சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், ஆனா நீங்க நல்லா இருக்கீங்க போல, சகன். காயமடைந்த அவரது தம்பியை முதல் முறையாக பார்க்கச் சென்றது. ஆனால் ஒப்பிலாமணியின் குரலில் ஒருவித ஏளனத்துடன் அலட்சியம் இருந்தது.
சகன் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவருடைய சகோதரரின் எதிர்வினை மிகவும் குளிராக இருந்தது. சரி, நான் தோல்வியடைந்தேன். ஒருவேளை அது பீனிக்ஸ் கில்ட்டின் பிம்பத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். மேலும் அது அவரது மூத்த சகோதரரான துணைக்குழு தலைவருக்கு ஒரு அடியாக இருக்கும். சகன் அப்படித்தான் நினைத்தார். ஆனால் ஒப்பிலாமணியின் வாயிலிருந்து வந்த பதில் முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. சரி, நீங்க துணைக்குழு தலைவராக விரும்பினீர்களா? அவர் என்ன சொன்னார்? அவர் ஏன் துணைக்குழு தலைவராக வேண்டும்? சகன் தனது சகோதரனின் வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் வாயைத் திறந்து தனது குழப்பத்தை வெளிப்படுத்த விரும்பினார். ஆனால் ஒப்பிலாமணி அவருக்கு நேரம் கொடுக்கவில்லை. இதுவரைக்கும் நடந்த எல்லா தோற்றங்களும் வெறும் நடிப்புதான்னா நான் பாராட்டத்தான் ஆசைப்படுவேன். உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிறது. ஒப்பிலாமணி கிண்டலாக கைதட்டினார். நீங்க சொன்னதுல எந்த சரியும் இல்லை. சகோதரர்கள் சொன்னதை மீறி சகன் இன்னும் சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். என்ன நடந்து கொண்டிருந்தது? அவர் சுயநினைவை இழந்தபோது ஏதாவது நடந்ததா? இப்போதும் கூட புரியாத அந்த வெளிப்பாட்டை பார்க்கும்போது அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. ஒப்பிலாமணி படிப்படியாக நெருங்கினார். உங்க வார்த்தைகளைக் கேட்டுத்தான் நான் அந்த நிலவறைக்கு ஒரு ரெய்டு கூட்டத்தை அனுப்பினேன். ஆனா அந்த கட்சியிடமிருந்து எந்தச் செய்தியும் இல்லை. அந்த அளவுக்கு அதிகாரம் இருந்திருந்தா நிலவறையை கைப்பற்ற இன்னும் நிறைய நேரம் இருந்திருக்கும். ஒப்பிலாமணி சகனுக்கு அருகில் வந்திருந்தார். குழுவிற்குள் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கும் சூழல் ஏற்கனவே உருவாகி வருகிறது. எதிர்பாராத ஒன்று நடந்தது. அந்த பயணம் கிட்டத்தட்ட முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டதாக பேச்சு நிலவுகிறது. ஒப்பிலாமணி மெதுவாக கையை உயர்த்தினார். அப்போ நான் யோசிச்சேன். அது எங்கே தப்பு போச்சு? இல்ல, அது உண்மையிலேயே தப்பா? ஒப்பிலாமணியின் கையில் இருந்த தழ்கள் ஒவ்வொன்றாக கிழிந்தன. ஆரம்பத்தில் இருந்தே நிலவறையில் சக்யூபஸ் இல்லை. இல்லை, அது இன்குபஸ் நிலவறையாக இல்லாமல் இருந்திருக்கலாம். இது எல்லாம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு ஒரு காட்சியுடன் விளையாடியது. எல்லா தழ்களும் உதிர்ந்தன. இந்த சம்பவம் தவறாக நடந்தால் யாருக்கு அதிக நன்மை ஏற்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அனைத்து தழ்களும் உதிர்ந்த பிறகும் நோக்கமற்றதாக இருந்த அவரது கை சகனை நோக்கிக் காட்டியது. சகன், நீ துணைக்குழுவின் தலைவராக இவ்வளவு மோசமாக விரும்பினாயா? உன் சொந்த சகோதரனை ஒதுக்கித் தள்ளும் அளவுக்கு?
ஒப்பிலாமணியின் குரல் கோபத்தால் நடுங்கியது. எல்லாவற்றிற்கும் மேலாக சாதனா திரும்பி வர முடியாத இடத்திற்குச் சென்று விட்டார். ஒரு ஏ ரேங்க் கோப்ளின் லார்ட் நிலவறைக்கு சென்றாள். இதுவரை அவள் உயிர் பிழைத்திருந்தாலும் விரைவில் இறந்து விடுவாள். எனவே அவர் சாதனாவை தனது எண்ணங்களிலிருந்து முற்றிலுமாக அழித்துவிட்டார். ஆனால் சகன் அல்ல. அவர் ஒப்பிலாமணியின் தம்பி. ஆனால் அவர் எந்த நேரத்திலும் ஒரு போட்டியாளராக மாறக்கூடிய நிலையில் இருந்தார். நீ என் தம்பி என்பதற்காக மட்டும் அல்ல, உன் இடத்தை நீ நன்கு அறிந்திருந்ததாலும் உன்னை நீயே பணிவாக காட்டிக் கொண்டதாலும் நான் இதுவரை உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இனி இல்லை. இப்போது சகன் தனது நிலையை மீறுவதற்கான அறிகுறிகளைக் காட்டியதால் அவரால் அமைதியாக இருக்க முடியவில்லை. ஒப்பிலாமணியின் கை சகனின் வாயை பிடித்தது. சகன் தனது சகோதரனின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள போராடினார். ஆனால் வலிமையில் உள்ள வேறுபாடு மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. ஒப்பிலாமணி தனது கையில் அதிக சக்தியை செலுத்தினார். அவன் தன் தம்பியை அங்கேயே கொன்றுவிடுவான் போலிருந்தது. உன்னை போன்ற பயனற்ற ஒன்று எப்படியும் இறந்து போவது நல்லது. சகனின் உடலில் இருந்து வலிமை படிப்படியாக குறைந்தது. அந்த நேரத்தில் துணைக்குழு தலைவரே, யாரோ அறைக்குள் நுழைந்தார்கள். அது ஒப்பிலாமணியின் செயலாளர். என்ன? நான் உன்னை உள்ளே வர வேண்டாம்னு சொன்னேன்ல? மன்னிக்கவும். இப்போ அவசரம். ஒப்பிலாமணி சகனின் வாயில் வைத்திருந்த தனது பிடியை விடுவித்தார். இந்த நேரத்தில் என்ன அவசர விஷயம் இருக்க முடியும்? அது என்ன? போராடும் தனது தம்பியை புறக்கணித்து அவர் தனது உடலை திருப்பிக் கொண்டார். மான்ஸ்டர் கூட்டம் கீழ் தலைவரே. என்ன? ஒரு கணம் மௌனம் அறையை நிரப்பியது. திடீரென்று ஒரு மிருகம் கூட்டம் என்று அவர் என்ன சொன்னார்? சிவனேசன் தலைமையிலான ஒரு பயணம் ஒரு நிலவறைக்குள் நுழைந்தது. ஒரு அசுர அலை வெடித்தது. அளவுகோலா? ஒப்பிலாமணி தனது தம்பியை எரிச்சலான முகபாவத்துடன் பார்த்தார். உண்மையில் எதுவும் சரியாக நடக்கவில்லை. உறுதிப்படுத்தப்பட்ட அரக்கர்கள், டிமன்கள், இன்குபஸ் மற்றும் செயலாளர் ஒரு கணம் தயங்கி ஆழ்ந்த மூச்சை எடுத்து மீண்டும் வாயைத் திறந்தார். ஒரு டெத் நைட் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு ஏ ரேங்க் அசுரன். ஒப்பிலாமணி நம்பவே முடியாதது போல் சிரித்தார். அவர் மனம் போனவர் போல் இருந்தார். சகன். பின்னர் அவர் தனது தம்பியின் பெயரை மீண்டும் அழைத்தார். இப்போது கூட அங்கே ஒரு சக்யூபஸ் இருக்கிறதா? அது கோபத்தால் நிறைந்த குரல். இப்போது ஒப்பிலாமணி தனது மனதில் இருந்த கேள்விகளை புரிந்து கொண்டார். அந்த நிலவறையில் ஒரு சக்யூபஸ் இல்லை, அது ஆரம்பத்திலிருந்தே ஒரு டெத் நைட்.
சக்யூபஸை மட்டும் மையமாக கொண்டிருப்பது பயணத்திலிருந்து எந்த செய்தியும் இல்லாததற்குக் காரணம் என்பதை விளக்கியது. அவர்கள் ஏற்கனவே டெத்நைட்டால் அழைக்கப்பட்டிருக்கலாம். மேலும் ஆனால் அந்த அறிக்கை அங்கு முடிவடையவில்லை. மிஸ் சாதனா சிறையிலிருந்து வெளியே வந்துள்ளார். என்ன? இது இப்போது எப்படி நடந்தது? உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவள் சிறைச்சாலையில் அரிதாகவே உயிர் பிழைத்ததாலா? அப்படியிருந்திருந்தால் அது சாத்தியமற்றதாக இருந்திருக்காது. இருப்பினும் அடுத்த வார்த்தைகள் ஒப்பிலாமணியின் எதிர்பார்ப்புகளை தகர்த்தெறிந்தன. அவள் நிலவறை மிருகங்களை தோற்கடித்துவிட்டாள். அது மட்டுமல்ல, அவள் பூத பிரபுவின் சடலத்தை கொண்டு வந்தாள். ஒப்பிலாமணி முகபாவனை மாறி படுக்கையில் அமர்ந்தார். அது மிக மோசமானது. தற்போதைய சூழ்நிலையில் சாதனாவின் தோற்றம் மிகப்பெரிய மாறுபாடாக இருந்தது. சகனை ஒழிப்பதன் மூலம் அது முடிவுக்கு வரும் என்று அவர் நினைத்தார். ஆனால் இப்போது மற்றொரு பிரச்சனையாளர் தோன்றியுள்ளார். விஷயங்கள் எப்படி இவ்வளவு சிக்கலாகின? யோசித்துக் கொண்டே அவன் சகனை பார்த்தான். சகன். முன்பு போலல்லாமல் அவரது குரல் குளிர்ச்சியாக இல்லை. நாம சகோதரர்கள் தானே? இல்லையா? அது வியக்கத்தக்க வகையில் மென்மையாக இருந்தது. அம்மாவும் ரொம்ப கவலையா இருக்காங்க. அது பீனிக்ஸ் கில்டால இங்க இவ்வளவு தூரம் வந்தாங்க. இங்க இருந்து நிலைமை மோசமா போனா கஷ்டமா இருக்கும். அது உண்மைதான். சகன் நிலைமை வெளிச்சத்திற்கு வந்தபோது ஒப்பிலாமணி விரைவான நடவடிக்கை எடுத்தார். நிலவறை பற்றிய தகவல்கள் பரவாமல் தடுக்க அவர் கலைப்பொருட்களை பயன்படுத்தினார். மேலும் நிலைமையை முடிந்தவரை அடக்கினார். பீனிக்ஸ் கில்டின் கௌரவம் காரணமாக சகன் சம்பவத்தை அமைதியாக மறைப்பது சாத்தியமானது. ஆனால் இப்போது சூழல் மாறியிருந்தது. பீனிக்ஸ் கில்ட்டுக்குச் சொந்தமான நிலவறையிலிருந்து ஒரு அசுர அலை வெடித்தது. அவர்கள் அதை உடனடியாக நிறுத்த வேண்டியிருந்தது. அவர்களால் மான்ஸ்டர் எண்ணிக்கையை பெரிதாக வளரவிட முடியவில்லை. கொல்லப்பட்ட இலக்குகளை டிமன்களாக மாற்றும் ஒரு டெத் நைட் இருந்தார். அளவுகோல் தொடர்ந்து அதிகரித்தால் மான்ஸ்டர் அலைக்குப் பிறகு அரசாங்கம் பீனிக்ஸ் கில்ட்டை முழுமையாக விசாரிக்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் விசாரணை கூட இருக்கலாம். அசுர அலை எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றியது. மேலும் மான்ஸ்டர் அலை வெடித்த இடத்தில் கணிசமான மக்கள் தொகை இருந்தது.
இங்கு அதிக சேதம் ஏற்பட்டால், அவரால் இனி தலையிட முடியாவிட்டால், துணைக்குழு தலைவர் கூட காயமடையாமல் இருக்க மாட்டார். கில்ட் தலைவரின் தந்தை கூட காயமடையாமல் இருக்க மாட்டார். மோசமான சூழ்நிலையில் அவர் துணைக்குழு தலைவர் பதவியில் இருந்து விலக வேண்டியிருக்கும். இல்லை, ஒருவேளை அது வெறும் தொடக்கமாக இருந்திருக்கலாம். தனது கோபத்தை அடக்கிக் கொண்டே ஒப்பிலாமணி சகனை பார்த்தான். ஆனாலும் அவன் அவனுடைய தம்பிதான். வெவ்வேறு சாதனா போலல்லாமல் சகன் அவரது அதே கருப்பையில் பிறந்த ஒரு தம்பி. சகன், இந்த சம்பவத்தை முடி. ஒரு சகோதரனாக அது ஒரு வேண்டுகோள். நீங்கள் சாதனாவை கொன்றாலும் சரி அல்லது மான்ஸ்டர் அலையை நிறுத்தினாலும் சரி, முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். பின்னர் குறைந்தபட்சம் பீனிக்ஸ் கில்ட்டின் கீழ் நீங்கள் உயிர் வாழ முடியும் என்பதை நான் உறுதி செய்வேன். அதே நேரத்தில் அது ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. அவனால் அதைச் செய்ய முடியாவிட்டால் வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? அவர் இறக்க வேண்டியிருக்கும். வேட்டைக்காரர் சங்கமும் இன்று அமைதியாக இருந்தது. இது பணியாளர்கள் பற்றாக்குறையால் அல்ல, மாறாக எந்த சிறப்பு அவசர நிலைகளும் இல்லாததால் ஏற்பட்டது. முன்பு போலல்லாமல் இந்த அமைப்பு இப்போது ஓரளவு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சூழ்நிலைகளை கீழ்மட்ட நிறுவனங்கள் மற்றும் வேட்டைக்காரர்களால் கையாள முடியும். இன்று மீண்டும் அமைதியாக இருக்கிறது. ஏ ரேங்க் வேட்டைக்காரரும் சங்கத்தில் அவசரகால மீட்புக் குழுவின் தலைவருமான ராஜேந்திரன் தனது நாற்காலியில் ஓய்வெடுத்தார். இது போன்ற அமைதியான நேரத்தில் அவசரகால மீட்புக் குழுவிற்கு நடைமுறையில் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏதேனும் ஒரு பகுதியில் திடீரென ஒரு நிலவறை தோன்றினால் அருகிலுள்ள கில்டுகள் அல்லது அரசாங்கத்துடன் தொடர்புடைய வேட்டைக்காரர்கள் அதை உடனடியாக கையாள்வார்கள். சரி, ஒரு அசுர அலை வெடிக்கவில்லை என்றால் அது வேறு கதை. அணித் தலைவரே, ஏதோ பெரிய விஷயம் நடந்துவிட்டது. ஒரு அசுர அலை வெடித்துவிட்டது. இது போலவே. ஆம், ஒரு அசுர அலை வெடித்தது. ஒரு அசுரன். என்ன? ராஜேந்திரன் ஆச்சரியமான முகபாவத்துடன் எழுந்து நின்றார். பிறகு இப்போது பேசியவரை பார்த்து நம்ப முடியாமல் கேட்டார். மதனா, ஒரு அசுர அலையா? என்னை முட்டாளாக்கப் பார்க்கிறாயா? திடீரென்று ஒரு அசுர அலையா? சாதாரண சூழ்நிலைகளில் அவர் அதை ஒரு நகைச்சுவையாக நிராகரித்திருப்பார். இருப்பினும் அவருக்கு முன்னால் இருந்த நபர் நகைச்சுவை செய்ய தெரிந்தவர் அல்ல.
மதனா. அவர் அவசரகால மீட்புக் குழுவுடன் இணைந்த பி ரேங்க் வேட்டைக்காரராக இருந்தார். அவள் ராஜேந்திரனின் கட்டளையின் கீழ் இருந்ததால் அவன் அவளை நன்கு அறிந்திருந்தான். அவள் நிச்சயமாக பொய் சொல்லும் வகையைச் சேர்ந்தவள் அல்ல. உண்மையா, மதனா? நீ என்ன பேசுற? திடீர்னு ஒரு அசுர அலையா? இது ஒரு நகைச்சுவையாக இருக்க முடியாது. மதனாவின் வாயிலிருந்து வெளிவந்த உள்ளடக்கங்கள் அனைத்தும் தீவிரமான விஷயங்கள். டிமான்கள் மட்டுமல்ல, ஒரு டெத்நைட்டா? இது பைத்தியக்காரத்தனம். எங்கே என்ன நடக்கிறது? மிக முக்கியமான விஷயம் இடம். சம்பவம் மக்கள் நடமாட்டம் இல்லாத தொலைதூர பகுதியில் நடந்திருந்தால் அவர்களுக்கு சிறிது நேரம் இருக்கலாம். ஆனால் உலகம் எப்போதும் விரும்பியபடி விஷயங்கள் நடக்கும் அழகான இடமாக இருக்கவில்லை. அன்யாங். கடைசி நம்பிக்கையும் தகர்ந்து போனது. அது அன்யாங் என்றால் அது சியோலுக்கு அருகில் ஓரளவு மக்கள் தொகை கொண்ட பகுதியாகும். அடப்பாவி! நாம உடனே கிளம்பணும். ஒரு டெத் நைட் ஒரு ஏ ரேங்க் அசுரன். அதன் உண்மையான சக்தி அதன் திறமையில்தான் இருந்தது. அது கொன்றவர்களை டிமன்களாக மாற்றக்கூடும். மிக முக்கியமான விஷயம் இடத்தை அறிந்து கொள்வதுதான். சம்பவம் ஒரு வெறிச்சோடிய இடத்தில் நடந்திருந்தால் அவர்கள் குறைந்தபட்சம் சிறிது நேரத்தை வாங்க முடியும். ஆனால் உலகம் அவர்கள் விரும்பும் வழியில் செல்ல விரும்பவில்லை என்று தோன்றியது. தயவுசெய்து பெரிதாக எதுவும் நடக்காது என்று அவர் நம்பினார். குறைந்தபட்சம் சேதம் பெரிதாக இருக்கக்கூடாது என்று அவர் பிரார்த்தனை செய்தார். கனத்த இதயத்துடன் ராஜேந்திரன் அவசரகால மீட்புக் குழுவை திரட்டினார்.